டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் மே மாத ராசி பலன்கள் அன்பு நேர்களே இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மே மாசத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் குரு பயிற்சி நடந்திருக்குது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த குரு பயிற்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் செய்கிறோம் ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்போது குரு பகவான் பயிற்சி அடைந்திருக்கிறார் உலகமே ஒரு ஒரு சேஞ்சஸ் ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இதுவுமே தனியக்கூடிய காலம் ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால் சனி சவாய் சேர்க்கை இருந்ததால் அந்த போர்லாம் நிறைய நடந்தது இப்போ இந்த உக்ரைன் போர் இல்லை ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும் இந்த போர் பதற்றங்கள்லாம் குறைவதற்கான வாய்ப்பா உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது வேர்ல்டு வைடு இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம் ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம் சொல்லணும் அப்போ இந்த பிரபஞ்சம் இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பூமியில் தான் நம்ம இருக்கோம் அப்போ நம்ம எல்லாருக்குமே கூட எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பு அப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது அப்போ இந்த மே மாதமும் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம் நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்ப சாமியை நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலியர் ஒரு ஃபேமஸான ஃபேமிலி அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி அழகான குடும்பம் பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்குது ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நகரமாக எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்களில் இருந்து கண்ணீரோடு மன வேதனையோடு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து இருக்கிறீர்களோ அது குடும்பமாக இருக்கலாம் ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம் உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம் ஏமாற்றங்கள் ஏமாந்தது நிறைய இருக்கும் நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம் இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை இந்த மே மாதம் சூப்பராக போகுது இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் மேஷம் மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார் குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார் நிறைய பரிவர்த்தனை யோகங்கள் சுபருடைய வீட்டில் நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்திருக்கு சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன போன மாதம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது கஷ்டங்களாக இருந்தது சண்டை சச்சரவுகளாக இருந்தது அது ஒரு கிரக அமைப்பு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே எல்லா சுபத்துவம் பெற்று இருக்கின்றன சுபமாக இருக்கின்றன அப்போ இதில் உள்ள போந்து நம்ம ஏதாவது நல்லது ஒரு டக்குன்னு மிகப்பெரிய கூட்டமா இருக்கு உள்ள போனா ஒரே அந்த மரத்துல பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது கும்பலாக போய் அவங்கவுங்க தேவையானது பறிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ நாமளும் உள்ள போய் சந்தல போந்து ஏதாவது ஒரு பழத்தை பிரச்சனை வெளியில வந்துடலாம் அதே போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமே ஆனால் அறம் சார்ந்த வேண்டுகோள் அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால் அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு ஒப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த ராசி அன்பர்கள் கன்னிராசி என்பர்களை இந்த மாதம் அது அற்புதமான மாதம் ராசிக்கு மே மாதம் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி பிள்ளைகளால் லாபம் உங்களை பற்றி புரிஞ்சிக்காத நீங்கள் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் நீங்கள் சிந்தக்கூடிய வேர்வைகளை பசங்க புரிஞ்சுக்காமல் இத்தனை நாளாக இருந்திருக்கலாம் அப்பா நீ கவனிப்பா நான் பார்த்துக்கணும்மா நீ கவலைப்படாதப்பா ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அவங்க பொண்ணு உங்களை பொம்பளை பசங்களாம் உங்களை மழையில் வச்சு கொஞ்சம் தங்க தாம்பாளத்தட்டெலாம் உங்களை ஏந்துவாங்க உறவு முறைகள் உங்களை பாராட்டுவார்கள் மனைவி கணவன் பிள்ளைகள் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் வேலை செய்கிற இடத்துல இவங்க எல்லாருமே நீங்கள் பாராட்டுக்கலை பெறுவீர்கள் கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய உழைப்பு கடுமையான உழைப்பு என்னன்னு எனக்கு தெரியும் உழைப்புக்கு பேர் போனவர் சனி பகவான் அந்த சனி பகவானை அஞ்சாம் பாவ அதிபதியாக கொண்ட கன்னி லக்ன அன்பர்களே அல்லது கன்னி ராசி அன்பர்களே நீங்கள் கன்னி ராசியாக இருந்தாலும் கன்னியா லக்னமாக இருந்தாலும் நீங்கள் உழைப்புக்கு பேர் போனவர்கள் உழைக்கிறதுல அவங்கள மாதிரி ஆளே இருக்க முடியாது அவ்வளோ தூரம் கஷ்டப்படக்கூடிய ஒரு பர்சன்ஸ் அதிலும் உத்திர நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் இதெல்லாம் கடுமையான உழைப்பு அஸ்த நட்சத்திரம் மட்டும் அப்படி லேசாக அப்படி இருந்துப்பாங்க அலைச்சல் அதிகமாக இருக்கும் நிறைய டிராவல் பண்ணுவாங்க அஸ்த நட்சத்திரம் என்பவர்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க அவங்களுக்கு அந்த மாதிரியான உழைப்பாக இருக்கும் மார்க்கெட்டிங் அது மாதிரிலாம் அப்போ கன்னி ராசி என்பர்களே பலரது பாராட்டுக்களை பெறக்கூடிய வகையில் இந்த மே மாதம் அமைகிறது குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் குரு என்ன சொல்லுவாங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு ஒன்பதில் குரு இருக்க பிறந்தவன் ஒரு நாளும் அவன் ஜீவனத்துக்கு கஷ்டப்பட மாட்டான் நிறைய வாக்கியங்கள் நிறைய சென்டென்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்போ கன்னி ராசி அன்பர்களே இந்த மாதம் இந்த மாதம்னு இல்லைங்க அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு யோகமான காலம் சனி பகவான் ஆறிலேயே மறைந்திருக்க என்ன உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்னென்னா அந்த ராகு கேது தான் உங்களுக்கு பிரச்சனை தேவையில்லாத அந்த ராகு பாம்பு ஆன்னு வாயை திறப்பார் அந்த வாயை திறக்கிறது பார்த்தா உங்களுக்கு பயமா வந்துடும் அதுவும் நம்ம உங்களுக்கு நேரம் நின்று திறக்கும்போது உங்களால் ஸ்டக் ஆகிடுவீங்க அடுத்து நீங்க என்ன பேசுறதுன்னு உங்களுக்கு தெரியாது அப்ப ராகு எப்படிங்க பிரம்மாண்டம் அவர் பெரிய வாயை திறப்பார் யானை வாயுமா இருக்கு பாம்பு வாயை திறந்தால் எப்படி இருக்கும் பாம்பு சிலதாக இருக்கும் மாய திறந்தால் தான் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கும் எளிய ஒழுங்கக்கூடியது அதை போல கண்ணீர் ராசி என்பதுலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கஷ்டம் அந்த ராகு கேது அந்த ராகு மட்டுந்தான் இப்போ கேதுவை கூட இப்போ குரு பார்க்கறதால கேது கூட கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துடுவார் நல்லது நடந்துடும் ஆனால் ராகுவை கட்டுப்படுத்துவது கொஞ்சம் கடினம் அப்போ ராகுவை தவிர்த்து சனி பகவான் கேது பகவான் இந்த ரெண்டு பேரையுமே உங்கள் ஒன்பதாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்ட்ரோலில் எடுத்துப்பார் அப்போ நிச்சயமாக கன்னிராசி என்பர்களே பலரது பாராட்டுக்களையும் பெறுவீர்கள் குறிப்பாக வேலை செய்கிறீங்க வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள் அல்லது தான் நீங்கள் சண்டை போட்டீங்க உங்கள் பாஸ்கிட்ட சண்டை போட்டிருக்கலாம் உங்கள் லீடர்கிட்ட உங்கள் டீம் லீடர்கிட்ட உங்கள் மேனேஜர் நீங்கள் சண்டை போட்டிருக்கலாம் அல்லது வேலை செய்யவுங்க முதலாளிகிட்ட நீங்கள் சண்டை போட்டிருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் அல்லது உங்கள் அரசு அதிகாரிகள்கிட்ட சண்டை போட்டிருக்கலாம் ஸோ அவங்கவுங்க இந்த எந்தெந்த ஜாப் பண்ணுறாங்களோ ஸோ அவங்களுக்கு ஹையர் ஆஃபீஸரோ லோயர் ஏதோ ஒரு சண்டை ஏற்பட்டுருக்கலாம் அதனால் உங்கள் வாழ்க்கை தரம் உங்களுடைய வாழ்க்கை வருமானம் பாதிக்கப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம் ஆனால் இந்த மாதம் முதல் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமேயானால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு நன்மை நடக்கும் நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது கவலை வேண்டாம் நிலையான மகிழ்ச்சி நிலையான சந்தோஷம் நிலையான நிம்மதி இதையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது கன்னிராசினி உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள் சாமி எனக்கு வந்து ஜாப் நல்லா இருக்கணும் ஃபேமிலி நல்லா இருக்கணும் அல்லது நான் ஒரு வீடு கட்டணும் நான் ஒரு வீடு வாங்கணும் ஒரு இடம் வாங்கணும் அல்லது எனக்கு வீட்டில் இந்த மாதிரி ட்ரபுள் இருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அல்லது பிஸ்னஸ் நல்லா இல்லை அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கு உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ நீங்க கேளுங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன்ஸ் என்ன உங்களுடைய டைம் பீரியட் என்ன கரண்ட் டைம் பீரியட் உங்கள் நேரங்காலம் எப்படி இருக்கு என்பதை அறிந்து அது உங்கள் சிறப்பு ஜாதகம் தான் முக்கியம் அப்போ இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான் நாம் சொல்லக்கூடியது எல்லாமே உலகம் முழுவதும் வாழக்கூடிய ராசி அன்பர்களுக்கான ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் அப்போ கன்னிராசி அன்பர்களே இன்னும் கூட துல்லியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன உங்கள் அதுதான் நம்ம எனக்கு ஃபோன் வந்தோடனே நம்ம என்ன கேட்போம் உங்கள் கேள்வி என்ன சார் அப்படின்னு கேட்போம் எனக்கு சும்மா பார்க்கணும் ஜென்ரலாக பார்க்கணும் பார்த்து சொல்லுங்கன்னா நம்ம பார்க்குறது இல்லைங்கன்னு சொல்லுவோம் கேள்வியோடு வாங்க நிச்சயமாக பரிகாரத்தோடு போங்க இதுதான் நம்முடைய தாரக மந்திரம் அப்போது கன்னி ராசி என்பவர்களே நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே வசிப்பவராக இருந்தாலும் சரி உங்களுக்கு என்ன பிரச்சனை அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதம் இந்த மே மாதம் மாசம் தான் சொன்ன ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அதிர்ஷ்டம்னா நமக்கு எல்லாம் என்ன தெரியும் லாட்டர் சீட்டு அல்லது ரேஸு அல்லது நம்பரு இப்படி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒன்று மாறும் இதையெல்லாம் தவிர்த்து நீண்ட நாட்களாக நடைபெறாத விஷயங்கள் நீண்ட நாட்களாக தடைபடுகின்ற விஷயங்கள் நீண்ட நாட்களாக கட்டு கிணத்துல போட்ட மாதிரி மூவே ஆகாமல் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடந்தாலே அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கல்யாணமே ஒருத்தர் நடக்கல முப்பத்தஞ்சு வயசாவது நாற்பத்தஞ்சு வயசாவது கல்யாணம் நடக்கல அவங்களுக்கு திருமணம் கை கூடினால் அதிர்ஷ்டம் மூணு மாதமாவது மூணு வருஷமாவது ஒருத்தர் வேலையே கிடைக்கல அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கும் அவங்களுக்கு வேலை கிடைச்சா அதிர்ஷ்டம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணி அல்லது ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரக்லிங் வருது பர்மிஷன் கிடைக்கல போராட்டம் பண்ணுறாங்க அவங்களுக்கு அதை ரன் பண்ணால் ஃபேக்ட்ரியை ரன் பண்ண ஆரம்பித்தா அதிர்ஷ்டம் ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறாங்க அது ப்ரொடக்ஷன் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது அதில் சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது ஸோ அந்த கிளியர் ஆனால் அது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வருமானம் வந்தால் அதிர்ஷ்டம் கடன் அடைஞ்சால் ஒரு அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு வியாதிகள் குறைந்து ஆரோக்கியம் கூடினால் அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கை செலவீனங்கள் குறைந்தால் வீண் செலவு ஆயிட்டே இருக்கும் ஒரு சில குடும்பங்களா பார்த்தீங்கன்னா வீண் செலவு வீண் செலவு வீண் செலவு அப்போ அந்த வீண் செலவுகள் குறைந்தால் அதிர்ஷ்டம் இப்படி கன்னி ராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் கண் திருஷ்டிகள் மெயினாக கண் திருஷ்டி நம்ம நிறைய கால்ஸ் நிறைய கிளைண்ட்ஸ் நமக்கு இந்த மலேசியா சிங்கப்பூர் கனடா அப்புறம் நிறைய கண் திருஷ்டிகள் மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க உழைத்து வாழக்கூடியவர்களுக்கு தான் அந்த திருஷ்டி அதிகமாக இருக்கும் ஏமாற்றி பிறக்கிறவங்களுக்கு அவங்களே பெரிய திருஷ்டியாக இருப்பாங்க அப்போ சின்ன சின்ன வேர்வை சந்தக்கூடியவர்கள் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் மனசில் இருக்கக்கூடிய பயம் நல்லா இருக்கணுமே ஒழுங்காக இருக்கணுமே நிம்மதியாக இருக்கணுமே அந்த பயம் அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்போ கன்னி ராசி என்பவர்களே தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத பயம் மனக்குழப்பம் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயில் சிறை தண்டனைகள் விசாரணைகள் என்கொயரிஸ் விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது ஏதாவது ஒன்று அடிபட்டுக்கிட்டே இருக்கிறது ஒரு ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்டது நமக்கு ஆயுள் நல்லா இருக்குமா அந்த மாதிரியான சந்தேகங்கள் இப்போ நம்ம உடம்பு எப்போ சரியாகும் நம்ம குடும்பம் எப்போ சரியாகும் இந்த கடன் எப்போ அடையும் பசங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் பசங்களை நம்மளை காப்பாற்றுவாங்களா அல்லது நமக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் பணங்காசுகள் நமக்கு வந்து சேருமா இந்த மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அநேக கேள்விகள் இதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும் அப்போ ஒவ்வொரு கேள்விக்கும் இது நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய பரிகாரங்கள் பிராயசித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு அப்போ கன்னிராசி என்பர்களை இந்த மாதம் மே மாதத்தை பொறுத்த இந்த மே மாதம்னு இல்லைங்க இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையான காலமாக அமைகிறது குறிப்பிட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு கடன் தீரணுங்க உதாரணத்து சொல்றேன் எனக்கு கடன் தீரணும் ஒன்றும் கவலைப்படாதீங்க நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு ஒரு யாகங்கள் அதுக்குரிய யாகங்கள் வேள்விகள் செய்வீர்களே ஆனால் நன்மை நடக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் நன்மையே நடக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்